சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ராமர் கோவில் இந்த திறப்பு விழாவிற்கு திரு ரஜினிகாந்த் அவர்கள் சென்று வந்தார். நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் யார் மீதும் விமர்சனம் இல்லை. ஆனால் ரஜினிகாந்த் மீது மட்டும் ஏன் இந்த விமர்சனம்?
அது எப்பவுமே நடக்கிறது தானே. அதாவது ரஜினிகாந்த் என்பவர் எந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலும் அவர் என்ன பேசினாலும் அதற்கு சாதகமாக எதிர்மறையாக பல்வேறு கருத்துக்கள் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவது வழக்கம். இந்த முறை வந்து அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு அவர் போய் வந்ததும் அது மாதிரியான எதிர்வினைகளை ஏற்படுத்தியிருக்கு. அது காரணம் என்னென்னா ரஜினிகாந்துடைய அந்த ஆளுமை, ரஜினிகாந்துக்கு மக்கள் மத்தியில் இருக்கிற செல்வாக்கு, அவர் ஒரு விஷயம் செஞ்சால் அது எந்த அளவுக்கு மக்களை போய் சேருது அப்படிங்கிறத அந்த வீச்சு இது புரிஞ்சதுனால தான் இந்த விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஏன்னா இப்போ ரஜினிகாந்த் என்பவர் ஒட்டுமொத்த அந்த தமிழ்நாட்டினுடைய முகம் மாதிரி தான் பல இடங்களில் பார்க்கப்படுகிறார். இவங்கெல்லாம் அதை ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கலையோ அது வேறு விஷயம். ஆனால் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டினுடைய முகமாக ரஜினிகாந்த் பார்க்கப்படுகிறார். ஸோ அப்படி ஒரு நபர் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டால் இந்த தமிழ்நாடே அதில் போய் கலந்துக்கிட்ட மாதிரி தான். தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு அவங்களும் வந்து மனசார வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடும் அப்படின்ற ஒரு காரணமும் கூட இதற்கு இந்த மாதிரி விமர்சனங்கள் வருது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, ரஜினியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் ஒரு ஆன்மீகவாதி தான். அவர் வந்து மதவாதியே கிடையாது. இந்த மதம் அந்த மதம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர் எல்லா மத கடவுள்களையும் வந்து கும்பிடுவார், மசூதிக்கு போவார், தேவாலயத்துக்கு போவார், ஈவன் சீக்கியர்களுடைய அந்த கோயிலுக்கும் போவார், இந்துக்களுடைய கோயிலுக்கும் போவார். அவர் எல்லா கடவுள்களையும் சமமாக பார்க்கிற ஒரு மனிதர் தான். அதில் கூடுதலாக வந்து அவர் சார்ந்த மதம் இந்து மதம், அதில் இருக்கிற கடவுள்கள் மேலே அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு பக்தியோடு வந்து அந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்றாரு. இது இன்றைக்கி நேற்று நடக்கிறது இல்லை, காலகாலமாக பல 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழ்நாடு அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இப்போ என்னென்னா, இந்த மதத்தை வைத்து பிழைக்கிற ஒரு கும்பல், மதத்தை வைத்து அரசியல் செய்கிற ஒரு கும்பலுடைய அந்த ஆக்கிரமிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அவர் என்ன இந்து மதம் சார்ந்து என்ன செய்தாலும் அது விமர்சனங்களுக்கு உள்ளாகிற ஒரு விஷயமா போயிடுச்சு. அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாயிடுச்சு இப்போ.
சார், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து தெளிவாக ஒரு பதிலை சொன்னார். என்னன்னா, எல்லோருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது, என்னை பொறுத்தவரை இது ஆன்மீகம் அப்படின்னு வந்து தெளிவாக சொன்னார். அதே மாதிரி இயக்குனர் Pa Ranjith அவர்கள் கூட ரஜினிகாந்த் அவர்கள் சென்று வந்ததுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரியும் அதில் பல்வேறு கருத்துக்களும் எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரியும் ஒரு இது முன் வைத்திருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரஜினிகாந்த் எப்பயுமே அப்படித்தான். அவர் விமர்சனங்களை பார்த்து பயப்படுறதோ அல்லது விமர்சனங்களுக்கு தயங்கி ஒரு விஷயத்தை செய்யாமல் விடுறதோ கிடையாது.
1000 பேர் 1000 சொல்லுவாங்க, நம்ம நினைக்கிறத நம்ம செஞ்சுட்டு போகணும். இதுதான் ரஜினிகாந்துடைய பாதை. அவர் எப்பயுமே இதில் தெளிவாக இருப்பார். எல்லா மேடைகளிலும் எல்லா விஷயத்துலையும் இதை அவர் வலியுறுத்திக்கிட்டே இருக்கார். என்னுடைய பார்வை இது, என் மனசுக்கு இப்படி இது சரின்னு படுது, நான் பண்ணுறேன். உங்களுக்கு உங்கள் பார்வையில் தப்பாக பட்டால் நான் ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லை. இதை பலமுறை அவர் சொல்லிட்டார். அதையே தான் இப்பயும் சொல்கிறார். அயோத்திக்கு நான் போய் வந்தது தவறுன்னு நீங்கள் நினச்சா அதுக்காக நான் ஒன்றும் வருத்தப்படல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீகமாக நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போய் வந்ததில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா வந்து இந்த நிகழ்ச்சியை பக்கத்துலேருந்து பார்க்குற வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சிடாது, அது எனக்கு கிடைச்சிது. அப்படி கிடைச்சதுக்காக நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்மீகவாதியை வந்து அவர் அந்த இடத்துல பேசுகிறார், அரசியல்வாதியை பேசலை. ஏன்னா பலர்னா 99% பேர் இது அரசியல் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. எது ராமர் கோயில் திறப்புங்கிறது அரசியல் என்பதில் 99% பேருக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும். 1% பேர், அதாவது ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு உண்மையான ஆன்மீகத்தை மட்டுமே பார்க்குற ஒரு சிலருக்கு மட்டுமே அது ஆன்மீகமாக தெரிகிறது. அந்த அடிப்படையில் தான் ரஜினிகாந்த் இந்த கருத்தை வந்து அவர் சொன்னார். அதே போல் பா ரஞ்சித்தோட, நீங்கள் கேட்ட பா ரஞ்சித்தோட விமர்சனம், அவர் வந்து என்னென்னா, ரஜினிகாந்த் அவர்கள் இந்த அயோத்திக்கு போய் வந்ததில் எனக்கு விமர்சனம் உண்டு அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கார். அதாவது ஒவ்வொருத்தருடைய விருப்பப்படியும் அல்லது ஒவ்வொருத்தருடைய விமர்சனத்தையும் பார்த்து பார்த்து ஒருத்தர் நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அது வாழ்நாளில் ஒருபோதும் எதையுமே வந்து செய்ய அந்த தைரியத்தை கொடுக்காது. அதனால் அவருடைய பார்வைக்கு அது சரின்னு படித்து போயிட்டார். மற்றவங்க பார்வையில் அதற்கு 1000 வெவ்வேறு கருத்துக்கள் இருக்குது, அதை பற்றி நான் கவலைப்படலை அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இதில் வந்து அதுக்கு மேலே இதை ஒரு விஷயமாக வந்து நம்ம பேசுகிறதுக்கோ விவாதிக்கிறதுக்கோ ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவரால், ரஜினிகாந்தால் இந்த தமிழ்நாடு முழுக்க ராமரமயமாயிருச்சா, அதைத்தான் நம்ம பார்க்கணும். ரஜினிகாந்த் போய் வந்துட்டார், அவர் போய் வந்ததால் தமிழ்நாடே மாறிடுச்சு, தமிழ்நாடு மொத்தமாக ராமர் பக்கம் போயிடுச்சு, இந்த ராமர் அரசியலை ஏற்றுக்கிட்டாங்க, அல்லது இந்த பிஜேபிக்கு அப்படியே ஆதரவு பெருகிடுச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு நிலை வந்தால் தான் இது பற்றிய பெரிய அளவில் நம்ம பேசணும். ரஜினிகாந்த் ஒரு பக்தராக போயிட்டு வந்தார், அவ்வளோதான். மற்ற தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் போயிட்டு வந்துடல, அல்லது மனசார அவங்க எல்லாரும் ராமரை ஏற்றுக்கவும் இல்லை. நான் முன்னே சொன்ன மாதிரி தான், ராமர் என்பவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அல்லது தென்னிந்தியாவை பொறுத்தவரை ஒரு எடுபடாத ஒரு கடவுள் தான், ஒரு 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 புராண பாத்திரம். ராமரை வந்து பெரும்பாலான மக்கள் கடவுளை பார்க்கவே இல்லை. ஒரு புராண பாத்திரம், ராமாயணத்தில் வருகிற ஒரு புராண பாத்திரம், அவ்வளவுதான். குறைகளும் நிறைகளும் நிறைந்து நிற்கிற ஒரு பாத்திரம் அது. அதனால் அந்த வட இந்தியர்கள் கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க, அல்லது அதை வச்சு பெரிய அளவில் அவங்க மத வியாபாரம் பண்ணுறாங்க அல்லது அரசியல் பண்ணுறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் தென்னிந்தியர்கள் அதில் தெளிவாக இருக்காங்க. ராமர் ஒரு புராண பாத்திரம். ரஜினிகாந்துக்கு அவர் மிகப்பெரிய கடவுளாக தெரியறதுனால வந்து மொத்த தமிழ்நாட்டு மக்களும் அவரை கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறதுக்கு இல்லை.
சார், அந்த இடத்துல வந்து ஒரு வீடியோ வந்து ஒரு வைரல் ஆகிடுது. என்னென்னா, ஒரு நபர் வந்து ரஜினிகாந்த் கிட்ட வந்து கேட்குற மாதிரி அவர் ஏதோ வந்து முன்னாடி இந்த இருக்கையில் எனக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு இடம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி, அது மருமகனுக்கோ இல்லை பேரனுக்கோ இல்லை யாருக்கோ கேட்ட மாதிரி ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளத்தில் ட்ரோல் ஆகிட்டே இருந்தது.
முன்னாடி வரிசையில் உட்கார வைக்கிற மாதிரி. அது உண்மையா? அது உண்மையிலேயே அந்த மாதிரி நிகழ்வுலாம் வந்து அவர் இல்லை அப்படிலாம் ஒன்றுமே இல்லைன்னு கூட தெளிவாக சொன்னார். ஆனால் செய்தி ஊடகங்களில் இந்த மாதிரி ஒரு செய்தியை கிளப்பியிருக்காங்க.
இது ஒரு சாதாரண விஷயங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, கோயில் திறப்பு, மிகப்பெரிய ஒரு தலைவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க, முக்கிய பிரமுகர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. அதில் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும்தான் அந்த முன்வரிசையில் உட்கார்றதுக்கான அந்த நாற்காலிகள் ஒதுக்கப்படுது. அதில் வந்து ரஜினிகாந்த் தன்னுடன் வந்த தன் மனைவிக்கோ அல்லது பேரனுக்கோ யாரோ கூட உட்காரணும்னு கேட்டிருப்பார், அல்லது வேற ஏதோ கூட கேட்டிருப்பார். என்ன கேட்டாருன்னு யாருக்கும் தெரியாது. அவர் என்ன பேசினார், என்ன கேட்டார் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. ஒரு நபர், அந்த கோயில் வேலைகளில் இருக்கிற ஒரு நபர்கிட்ட ரஜினிகாந்த் ஏதோ கேட்குறாரு, அவருக்கு அது ஒரு பதில் சொல்கிறார், அவ்வளோதான். இது என்ன நடந்தது அவங்களுக்குள்ள என்ன பேச்சுன்னு தெரியாமே வந்து ஆளாளுக்கு ஒரு கதையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கூட ஒரு சீட்டு கூடுதலாக ஒரு சீட்டு இதில் போடலாமா அப்படின்னு கேட்டு அவர் அனுமதிச்சோ அல்லது மறுத்தோ இருந்தால் அதில் என்ன பெரிய தப்பாயிடுச்சு, அதில் என்ன பெரிய குறையை வந்து பார்க்க முடியும்? அனுமதி தானே கேட்குறாரு. அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் அதிகாரமாக அல்லது தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த வரிசையில் மொத்தமாக என் குடும்பம் உட்காரணும் அப்படின்னு ஒன்றும் அவர் ஒன்றும் பண்ணலையே. ஏதோ ஒரு விஷயம் அவன் கேட்குறாரு. ஒருவேளை வந்து ஒரு கைடன்ஸ் கூட இருக்கலாம். அதை வச்சுட்டு வந்து ஒரு பல பல கருத்துக்களை பல கற்பனைகளை வந்து உருவாக்கி பூதாகரமாக அதை வந்து வெளியிடுறது வந்து அது சரியான விஷயமே கிடையாது.
சார், குறிப்பாக சொல்லப்போனால் அந்த இடத்துல வந்து நடிகர் தனுஷ் அவர்கள் கூட போயிருக்காரு. இந்த நிகழ்வை பார்த்து வந்து இந்த கர்ணன், அசுரன் இது போன்ற படங்கள்லாம் இதுக்கப்புறம் வந்து நடிக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கே சார்.
இல்லை, அப்படி இல்லை. இது என்னென்னா, தனுஷ் வந்து பிரதமருக்கு இப்போ தான் முதல் முறை இல்லை. அவர் ஏற்கனவே அந்த 3 அந்த படம் வந்துச்சு இல்லை, அந்த படத்தில் அந்த வைத்திஸ் கொலவெறி பாட்டு கோடிக்கணக்கான பார்வைகளை பெற்ற போது பிரதமர் தன்னுடைய அலுவலக இல்லத்துக்கே கூப்பிட்டு வந்து தனுஷுக்கு விருந்து வச்சார். தனுஷ் வந்து அந்த வகையில் பிரதமருக்கும் நேரடியான பழக்கம் தான். அவருக்கும் வந்து ஒரு அழைப்புதல் கொடுத்துருந்தாங்க இந்த ராமர் கோயில் திறப்புழாவுக்கு. அதை மதித்து அவரும் போயிருக்கார். பொதுவாக கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள் அல்லது சமூகத்தில் பெரிய ஆளாக இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து ஆளும் கட்சி அல்லது அதிகார மட்டத்தோடு இணக்கமாக போயிடுவாங்க. அவங்க ஒரு நிகழ்ச்சி கூப்பிடுறாங்க, மதித்து வந்து இங்கே வாங்கன்னு கூப்பிடுறாங்கன்னா அதை மதித்து போவது அவருடைய வழக்கம். இது காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் நடக்கும், பிஜேபி இருந்தாலும் நடக்கும், திமுக இருந்தாலும் நடக்கும், அண்ணா திமுக இருந்தாலும் இது நடக்கும். அவங்க அந்த ஆட்சி காலத்தில் இது சகஜமானது தான். அதனால் இது ஒரு பெரிய விஷயமாக்கக்கூடாது. நீங்கள் கேட்டது என்னென்னா, சிலர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இனி தனுஷ் வந்து இந்த ராமர் கோயில் நிகழ்ச்சிகள்லாம் போய் வந்த தனுஷ் இனி கர்ணன், அசுரன் அல்லது இந்த வட சென்னை இந்த மாதிரியான புரட்சிகரமான பாத்திரமெல்லாம் ஏற்கக்கூடாது, அவர் இதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சிலர் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுவும் கூட அபத்தம் தான். ஒரு கலைஞன் என்பவன் எல்லார் பார்வையிலும், அதாவது எல்லா இயக்குனருடைய அவங்க எண்ணத்தையும் பிரதிபலிப்பவனாக தான் இருக்கணும். அவன் தான் சரியான கலைஞன். சிலர் வந்து என்னென்னா, நான் இந்த மாதிரி தான் நடிப்பேன், என் பாலிசி இது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அவங்க வேற ரகம்.
உண்மையில் இந்த இப்போ இவங்கெல்லாம் எப்படின்னா, ஒரு கம்யூனிஸ்ட் டைரக்டர் படம் எடுத்தாலும் அதில் நடிப்பாங்க, அல்லது ஒரு பக்திமான் ஒரு பக்தி இயக்குனர் படம் எடுத்தாலே அதில் நடிப்பாங்க, அல்லது ஒரு புரட்சிக்கார இயக்குனர் எடுத்தாலும் அதில் அவங்க நடிப்பாங்க. அங்கே எங்கேயுமே தங்களை காட்டிக்க மாட்டாங்க. அந்தந்த இயக்குனர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே பிரதிபலிப்பாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு ரஜினிகாந்தே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ Pa Ranjith வந்து அவர் விமர்சனம் பண்ணார்ல, இந்த Pa Ranjith வந்து வளரும் இயக்குனராக இருந்த காலம், அதாவது ரெண்டே ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கார். ஒன்று அட்டகத்தி, இன்னொன்று மெட்ராஸ். இந்த ரெண்டு படம் மட்டுமே பண்ணியிருந்த காலத்தில் காலா படத்துக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார் ரஜினிகாந்த். இந்த காலா படத்தில் அவர் என்னவா நடித்தார்? காலா படத்தில் ஒரு ஒரு போராடுகிற அந்த மக்களுடைய தலைவராக வந்து அவர் நடித்தார். ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட அந்த மக்களுடைய பிரதிநிதியாக வந்து அவர் தன்னை வந்து அந்த இடத்துல காமிச்சிக்கிட்டார். அங்கே எங்கேயுமே தான் ஒரு ரஜினிகாந்த், தான் மிகப்பெரிய பாபா பக்தன், தன்னுடைய மிகப்பெரிய இந்து மத ஆதரவாளர் அப்படியெல்லாம் வந்து அவருக்கு எங்கேயுமே அந்த இடத்துல காட்டல. ரஞ்சித் என்ன நினச்சார், ரஞ்சித் மனசுக்குள்ளே என்ன பாலிசி, என்ன சித்தாந்தம் இருந்ததோ அந்த சித்தாந்தத்தின் நாயகனாக தன்னை அங்கே காமிச்சிக்கிட்டார். காலா படம் பாருங்க, அதுலேயும் ஒரு ஒடுக்கப்பட்ட இனத்தினுடைய பிரதிநிதியாக வருவார். முழுக்க முழுக்க ரஞ்சித் மனசில் என்ன ஒரு பாத்திரம் இருந்தோ அந்த பாத்திரத்தை தான் ரஜினி காமிச்சாரே தவிர ரஜினி எப்பேற்பட்ட ரஜினியோட சொந்தமான எந்த கருத்தையும் எந்த பிம்பத்தையும் அந்த இடத்துல அவர் காட்டவே இல்லை. அதுதான் தனுஷ் அது போல தான். இப்போ தனுஷ் வந்து நீங்கள் அந்த படம் கர்ணன், அசுரன் அல்லது வடசென்னை இந்த மாதிரி படங்கள்லேயும் அவர் நடித்தார், திருச்சிற்றம்பலமும் நடிக்கிறாரு, வாத்தி படமும் நடிக்கிறாரு, எல்லா வகையான பாத்திரங்களும் அவர் வந்து பண்ணக்கூடிய ஒரு நபர் அவர். அதனால் அவரை இதுக்குள்ளெல்லாம் அடைப்பட்டு நீ இந்த பாத்திரம் பண்ணாத, அந்த மாதிரி ரோல் பண்ணாத, இதுக்கு மேலே நீ எப்போ ராமனை கும்பிட்டு இனிமேல் நீயும் சங்கீதான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அது அவங்களுடைய விருப்பம். யாரை கும்பிடணும், எந்த சாமியை போய் பார்க்கணும், எந்த கோயிலுக்கு போகணும், இதையெல்லாம் நம்ம ஒரு வரையறைக்குள்ளே வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே தான் நீ இருக்கணும் அப்படின்னு எந்த நடிகரையும் எந்த கலைஞரையும் நம்ம மட்டுப்படுத்த முடியாது. அதனால் தனுஷ் மேலே வைக்கிற இந்த விமர்சனமும் கூட தேவையற்றது.
ரஜினிகாந்த் அவர்கள் இந்த ராம ஜென்மபூமி நிகழ்வுக்கு போயிட்டு வந்த பிறகு சமூக வலைத்தளத்தில் ஒரு வீடியோ வைரல் ஆகிருக்கு. என்னென்னா, ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு படத்தில் ஒரு பேசிய ஒரு வசனம், ராமனை விட ராவணன் தான் சிறந்தவர் அப்படின்ற மாதிரி ஒரு வசனத்தை முன்னிறுத்தி, இவர் சினிமாவில் வேறு மாதிரி இருக்கார், ரியலில் வேறு மாதிரி இருக்கார், ரெட்டை வேடம் போடுகிறார் ரஜினிகாந்த் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த வீடியோவை பதிவிட்டு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உண்மை ஒரு விஷயம் எப்படின்னா, ரஜினியை பொறுத்த வரைக்கும் இந்த ராமாயணம் மகாபாரதம் இந்த இரண்டு அந்த இதிகாசங்களையுமே ரொம்ப ரொம்ப நேசிக்கிறவர் ரஜினிகாந்த். இது ஆரம்பத்திலேருந்து அவர் சொல்கிறார், நான் சொல்லலை. இதை. எப்படின்னா, மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டால் அவருக்கு துரியோதனன் பாத்திரமும் கர்ணன் பாத்திரமும் ரொம்ப பிடிக்கும். இது பல மேடைகளில் சொல்லியிருப்பார். குறிப்பாக துரியோதனன் வேடத்தில் நடித்து தான் அவர் வந்து இந்த வந்தார். அந்த துரியோதன வேஷத்தை அவர் பண்ண அந்த ஸ்டைலை பார்த்து தான் நீ சினிமாவில் நடிக்க போன்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் இவரை வந்து அனுப்பி வைக்கிறார். அந்த அளவுக்கு வந்து அந்த நெகட்டிவ் பாத்திரம் இருக்குது, அது மேலே அவருக்கு ஈர்ப்பு உண்டு. அதே போல தான் ராமாயணத்தை எடுத்துக்கிட்டால் ராமனை விட அந்த ராவணன் அந்த கேரக்டர் மேலே அவருக்கு ஈர்ப்பு அதிகம். அது எப்பயுமே நடக்கிறது தான். அந்த நெகட்டிவ் ஷேடு உள்ள கேரக்டர் மேலே ஒரு ஈர்ப்பு வரும். அப்படித்தான் வந்து இது வந்து இரண்டுமே வந்து புனை கதைகள், இரண்டுமே வந்து இரண்டு இதிகாசங்கள். இந்த இதிகாசங்களில் வருகிற பாத்திரங்கள் தான் துரியோதன, தர்ம, அதே போல் ராமன், ராவணன், இதெல்லாம் அந்த பாத்திரங்களை தான் வந்து அவர் சிலாகச்சி சொல்கிறார். இந்த ராமனை வந்து கடவுளாக ஏற்றுக்கிட்டவங்களுக்கு வந்து ராமனை பிடிக்கும், ராவணனை பிடிக்காது. ஆனால் அந்த பாத்திரம், அந்த இதிகாசங்களை முழுசாக லயிச்சு படித்தவங்களுக்கு அந்த பாத்திரங்கள் ஒவ்வொன்றினுடைய சிறப்பும் பிடிக்கும். அப்படி பார்த்தா ராமாயணத்தில் ராவணனுக்கு வந்து கூடுதல் சிறப்பு நிறையவே இருக்குது. தெய்வாம்சம் பொருந்தியவன் ராவணன். ஈசனுடைய முழு வரத்தையும் வந்து அவருடைய முழு ஆசையையும் வாங்கியவன் வந்து ராவணன். அதே போலத்தான் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் துரியோதனனுக்கு வந்து அத்தனை சக்தி இருக்கும், அவ்வளோ பேருடைய ஆதரவு இருக்கும். குறிப்பாக வந்து நட்பை வந்து ராவணன், அதாவது துரியோதனன் மாதிரி போற்றிய ஒரு புராண பாத்திரத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அவன் ஆயிரம் தான் கெட்டவன்னா கூட அந்த துரியோதனனுக்கும் கர்ணனுக்குமான நட்பு இருக்க, அதுதான் நட்புக்கெல்லாம் இலக்கணமாக இன்னைக்கு வரைக்கும் சொல்லப்படுது. நீங்கள் துரியோதனை கெட்டவன், பாஞ்சாலியை துகில் உரிஞ்சவன் அப்படின்னு ஆயிரம் சொன்னாலும் அது எங்கே துரியோதனன் அப்படி உயர்ந்து நிற்கிறான்னா தன்னுடைய நண்பனுக்காக நாட்டையே கொடுக்குறான். தன் நண்பனை ஒருத்தன் இழிவாக பேசிட்டா அதுக்காக என்ன வேணால் செய்ய துணியிறான். அந்த அளவுக்கு வந்து துரியோதனன் நட்பை பாராட்டுறான். அந்த நட்பு தான் வந்து துரியோதனை உயர்த்தி காட்டுது. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் துரியோதனை, அந்த பக்கம் ராவணன், ரெண்டு பேருமே மிக உயர்ந்த பாத்திரங்களை நிற்கிறாங்க. அவங்கள வந்து இயல்பாகவே வந்து ஒருத்தருக்கு பிடிச்சு போகும். அப்படித்தான் ரஜினிக்கு இந்த பாத்திரங்கள் பிடிச்சிருக்கு. மற்றபடி ஒரு ராமனை கடவுளாக வச்சு ஒரு கோயிலை திறக்கிறாங்க, அதுக்கு அவர் கூப்பிடுறாங்க, அதுக்கு அவர் போயிட்டு வர்றாரு, போய் வந்தது நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாரு. இதை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு புராண பாத்திரங்களில் இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாருன்றதுக்காக வந்து மற்ற பாத்திரங்கள் பிடிக்காது அப்படின்னு சொல்லணும் அப்படி எதிர்பார்க்கறது வந்து தவறு இல்லையா?
சார், உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.